Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். டைம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலாக நான் இப்போ தான் எந்திரிச்சே வந்தேன். எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ அப்படிங்கிறதால நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை. கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு பார்த்தா ஆறு நாற்பது ஆகிடுச்சு. அதுவும் இன்றைக்கி வந்து பாப்பாவுடைய ஸ்பெஷல் டே, பர்த்டே. அவளுக்காக ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணணும்னு நினச்சேன். பட் வந்து டைம் இல்லை. சரி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து இன்றைக்கி டேம் ஒன் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. படிச்சுட்டு வந்து குளிச்சுட்டு பூஜை பண்ணா. பூஜை பண்ணதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சும் பண்ணிட்டேன். ஆனால் பட் வந்து இன்றைக்கி ஆஃப் டே ஸ்கூல். சரி பரவாயில்ல, இருந்தாலும் வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஸ்வீட்டுக்கு வந்து கேசரி பண்ணியிருந்தோம், சாமிக்கு பிரசாதமாக வச்சுட்டு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து பூரினா பிடிக்கும், அதனால் பூரியும் உருளைக்கிழங்கும் பண்ணியிருந்தேன். பாப்பா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுக்கறதுக்கு வந்து கேசரி கொண்டு போனால். அதுக்கப்புறம் பர்ஃபி வாங்கியிருந்தோம். ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வந்து பர்ஃபி வந்து ஸ்கூலுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போனால். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பாப்பாவுக்கு. அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் டைம் இல்லைன்றதால கொஞ்சம் அவசரமாக தான் வந்து பாப்பாவுக்கு நான் ரெடி பண்ணி விட்டேன். பட் அதுவே வந்து நல்லா இருந்ததுமா, மேம்லாம் நல்லா இருக்கு சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால். நீங்கள் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ட்ரெஸ்ஸும் சரி, ஹேர் ஸ்டைலும் சரி, பாப்பாவுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் டைம் ஆகிடுச்சு அப்படின்றதால கொஞ்சம் அவசர அவசரமாக கிளம்பி ஓடிட்டுருக்கா. ஏன்னா வந்து எப்போவுமே வந்து நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி தான் கொண்டு போய் விடுவேனே தவிர லேட்டாக எப்பயுமே போனது கிடையாது. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்குமே லேட் கிடையாது, இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்குது. அதனால் அதுக்குள்ளே போயிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவசரமாக தான் ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டு போனாங்க. இன்றைக்கி அவர் தான் பாப்பாங்களை வந்து கூட்டிகிட்டு போனார். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு அவர் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கேக்கே வாங்கிட்டு வந்தார். ஒரு eight thirty nine o'clock மேலேயே இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கேக் கட் பண்ணுறோம். கேக் கட் பண்ணும்போது பாப்பா தான் அதில் எழுதியிருந்தா, சின்ன பாப்பா. அதான் யாரும்மா இப்படி எழுதுனது அப்படின்னு கேட்டேன். இங்கே பாருங்கள், அதுக்கு சின்ன வண்டி என்ன பதில் சொல்கிறாங்கன்னு.
இது இது யார் எழுதுந்த? ஆ, இது வந்து ஸ்ரீலேகா எழுதுனது.
ஆஃப்
அவங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் தான். தேர்ட்டீன்த் பர்த்டேவா அவங்க அக்காவுக்கு அப்படின்னு எழுதியிருந்தா. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே தெரியும் நம்மளுடைய ஃபஸ்ட்டு டெலிவரி லேடிஸ்க்கு வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு டெலிவரி ஒரு சிலர் ரேராக தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக வந்து டெலிவரி ஆகும். மற்றபடி நைன்டி நைன் பர்சன்ட் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா வந்து என்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக் ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கேன். ஒன் வீக் இருந்தும் லாஸ்ட்டு எனக்கு வந்து சிசரின் தான் ஆச்சு.
இப்போ லைட் போடு.
அதனால் வந்து அந்த கஷ்டத்தை என்னால் மறக்கவே முடியாது.
ம் ஆ ஆ ஆ கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் அந்த குழந்த முகத்தை நம்ம வந்து அவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது ஒரு happiness இருக்கும்ல.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday Tejasri, happy birthday.
அது வருஷம் வருஷம் நான் வந்து அதை கொண்டாடணும்னு நினச்சேன். எப்போவுமே வந்து நான் பசங்களுக்கு வந்து கேக் கட் பண்ணுறது. இது ஃபுல்லாகவே ice cream தான். இதில் எந்த ஒரு கலரோ எதுவுமே இருக்காது.
ஆ ம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணு.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஐஸ்கிரீமில் இரு கேக் தான் வாங்கிட்டு வந்தது.
நான் கேமரா வச்சிருக்கேன், நீ தான் கிளாப் பண்ணு.
அதில் ப்ரெட்டு கூட இருக்காது, ஃபுல்லாக ஐஸ்கிரீம் தான்.
சூப்பர். ஹாப்பி பர்த்டே தேஜுஸ்ரீ.
அதில் வந்து முந்திரி, திராட்சை, பிஸ்தா, அதுக்கப்புறம் வந்து சாக்லேட், இது மட்டும்தான் இருக்குது. ஏன்னா நம்ம சாப்பிட்றதுமே வந்து அது அந்த மாதிரி எதுவும் தப்பாக இருக்கக்கூடாது அப்படின்றதால கொஞ்சம் இப்போ வந்து ஹெல்த் விஷயத்தில் கான்சியஸ் ஆகிட்டேன் நான். அதனால் கொஞ்சம் பார்த்து பார்த்து எல்லாத்தையுமே வாங்குற மாதிரி இருக்குது.
பூசிட்டாளா? போ, அப்பா கூட்டு, அப்பா கூட்டு.
ம்.
Happy birthday.
Thank you.
Thank you.
அப்படின்ட்டா.
ம்.
இப்போ எல்லாருமே பக்கத்தில் கொண்டு போய் கேக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்து அவங்களும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பாவுக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thank you. Okay friends, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
அது மேலே வா. கொஞ்சம்
பாய் சொல்றேன் எல்லாரும்.
பாய்.
லேகா பாய் சொல்லு, லேகா பாய் சொல்லு.
பாய்.
எங்க இருந்து பாய் சொல்ற?
பாய்.
ஐயோ, ஐயோ, போ. பார்த்து வா.